மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றியோடும் மனநிறைவோடும் வாழ்வதற்கான வழிகளை தேடிக்கொண்டிருக்கின்ற நமக்கு இதோ நமது இந்திய நாட்டின் மிகச்சிறந்த அறிஞர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு வழியை சொல்லிக் கொடுக்கின்றார். அவர் இப்படி கூறுகிறார்: To be in good moral condition requires at least as much training as to be good in physical condition. நண்பர்களே, நாம் உடல் நலத்தோடு இருக்க உடற்பயிற்சி மிகவும் தேவைப்படுகிறது. அதனால்தான் நாம் எல்லாரும் சிறு குழந்தையிலிருந்தே நடக்கச் சொல்லுகிறார்கள், உடற்பயிற்சியை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். வயதான காலத்திலும் நீங்களே ஒரு நாளைக்கு இரண்டு கிலோமீட்டர் நடக்க வேண்டும் என்று இப்படியெல்லாம் ஒவ்வொருவரும் நடைமுறையில் இருப்பதை பார்க்கிறோம். எனவே உடல் நலத்தோடு இருக்க உடற்பயிற்சி தேவைப்படுகிறது. அதே போலத்தான் வாழ்விலே நாம் வெற்றி அடைவதற்கும் அடைந்த வெற்றியிலே நிலைத்து வாழ்வதற்கும் நம் வாழ்விலே அறநெறி வாழ்வு தேவை. அந்த அறநெறி நலமோடு இருக்க, அப்படி என்றால் நாம் அறநெறியிலே வாழ்கின்றவர்களாக இருக்க அதற்கான பயிற்சி கட்டாயம் தேவை. உடல் நலத்திற்கு பயிற்சி வேண்டும், அறநெறி வாழ்வுக்கும் பயிற்சி கட்டாயம் வேண்டும். அறநெறி வாழ்வுக்கான பயிற்சியை தான் நமக்கு ஒழுக்கமும் அந்த சுய கட்டுப்பாடும் நமக்கு அந்த பயிற்சிக்கு வழியாய் அமைகின்றன. ஒழுக்கத்தோடும் சுய கட்டுப்பாடோடும் நல்ல எண்ணங்களோடும் நாம் வாழும்போது நம்முடைய அறநெறி வாழ்வு உயர்நிலை அடையும். அப்போது நம்முடைய ஆளுமை உயர்ந்து நிற்கும், நம் வாழ்வு வெற்றி வாழ்வாக இருக்கும். எனவே அறநெறி வாழ்வுக்கான பயிற்சியை நான் தொடர்ந்து செய்வேன் என்ற உறுதியோடு வாழ்விலே வெற்றி அடையுங்கள். உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன்.